நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. ஏ வானமலர்ந்த அனைத்தும் மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே.
Your Worship, Mayor Frank Scarpitti, Honorable Minister of Transportation, Councillor Honorable Logan Ganapathy, other honorable councillors, distinguished guests, members of our delegation from Sri Lanka, and my dear brothers and sisters. Happy Thai Pongal to all of you, and my belated greetings for a happy and prosperous new year too. The long process of preparation is at last nearing initial fruition. I'm indeed happy to be with all of you from the city of Markham and elsewhere here in Canada. I have traveled far to be with all of you. Lots of preparation.
தரணியெங்கும் மணக்கும் உன் வானளாவிய மேன்மை பாட வாய்ப்பளித்தாய் எனக்கும். உலகத் தமிழர்கள் அனைவரும் தைத்திருநாள் பொங்கல் விழாவை கொண்டாடும் இந்நன்னாளில் கனடா வாழ் தமிழர்களாகிய நாம் அனைவரும் தமிழ் மரபுரிமை திங்களை அதிகாரப்பூர்வமாக கனடாவின் 150வது வருட சிறப்பு கொண்டாட்டத்துடன் நிகழும் எம் பொங்கல் விழா எம் அனைவருக்கும் பெருமைக்குரிய தருணம். இத்தருணத்தில் தமிழகத்தின் புகழ்பெற்ற இலக்கிய சஞ்சிகை கணையாழியின் சிறப்பு வெளியீடு எம் மரபு திங்களை மேலும் அலங்கரிக்கிறது. இந்த வரலாற்றுக்குரிய இனிய தருணத்தில் மாக்கம் பொங்கல் விழாவை சிறப்பாக நடாத்தும் நமது மாக்கம் மாநகர சபை உறுப்பினர் திரு லோகன் கணபதி அவர்களையும், சிறப்புதலை பெறுவதற்கு மருத்துவர் திருமதி ராஜேஷ் லோகன் அவர்களையும், தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் முனைவர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணை வேந்தர் கணையாழியின் பதிப்பாசிரியர் மா ராசேந்திரம் ஐயா அவர்களை, மேற்கத்திய கலாச்சாரத்துடன் கலந்து வாழும் எமக்கு எமது தமிழை செவ்வனே இளம் சந்ததியினருக்கு வழிநடத்தி வரும் பேராசிரியர் முனைவர் இ பாலசுந்தரம் ஐயா அவர்களே, டொரண்டோ கல்விச்சபை அறங்காவலர் நீதன்ஷான் அவர்களே, முன்னிலை உரை வழங்கும் ஜெயா இன்பநாயகம், கணையாழியின் சிறப்பிதழ் அறிமுகம் வழங்கும் பொன்னையா விவேகானந்தன், எமது கணையாழியின் முகப்பை தனது கைவண்ணத்தின் அழகில் கூட்டி மெருகூட்டியுள்ள கருணா அவர்களே, எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் இலக்கிய ஆர்வலர்கள், படைப்பாளிகள், நலன் விரும்பிகள், புரவலர்கள் அனைவரையும் இந்த இனிய தருணத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
நன்றி கார்த்திகா. தொடர்ந்து இன்று இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினருக்கு சிறப்பு செய்ய கார்த்திகா பார்த்திபன், திரு பரா பார்த்திபன் ஆகியோரை அழைக்கின்றோம். வாருங்கள் கார்த்திகா, பார்த்திபன் இருவரும். முதலில் விருந்தினருக்கு சிறப்பு செய்ய கார்த்திகா பார்த்திபன் இருவரும் அழைக்கும் விருந்தினர் தமிழகத்திலிருந்து இந்த நிகழ்வுக்கென வருகை தந்திருக்கும் கணையாழி இதழின் ஆசிரியர் முனைவர் மா இராசேந்திரன் அவர்களை அழைக்கின்றோம். முனைவர் மா இராசேந்திரன் அவர்கள் சுவடித்துறையில் ஆய்வு செய்தவர், தமிழ் பேராசிரியர், தஞ்சை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் மா ராசேந்திரன் அவர்கள் கணையாழியின் ஆசிரியர். அடுத்து பேராசிரியர் இ பாலசுந்தரம் அவர்களை அழைக்கின்றோம். அண்ணாமலை பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர், எழுத்தாளர் இணைய தலைவர், பல கலை பண்பாட்டு அமைப்புகளின் தலைவர், காப்பாளர், ஈழத்து இடப்பெயர் ஆய்வு எனும் ஓர் அரியதொரு ஆய்வு நூலை உலகுக்கு அளித்தவர். கூடவே கனடாவின் 150வது பிறந்த நாளில் கனடா தமிழர் வரலாற்றை வெளியிடுவதற்காக திட்டமிட்டு அதை இப்போது தொகுத்துக் கொண்டு எழுதி கொண்டிருப்பவர் முனைவர் பாலசுந்தரம் அவர்கள். அந்த நூல் வெகு விரைவில் மிகப்பெரியதொரு நூல், மிகப்பெரியதொரு பதிவாக வர இருக்கின்றது.
அடுத்து திரு பொன்னையா விவேகானந்தன் அவர்கள், டொரண்டோ கல்வி சபை பன்மொழி திட்ட அலுவலர், ஆசிரியர் பொன்னையா விவேகானந்தன் அவர்கள், கூடவே எழுத்தாளரும் கவிஞரும் கூட. அடுத்து டொரண்டோ கல்வி சபையின் அறங்காவலர், முன்னைய நாளில் மார்க்கம் கல்வி சபையின் அறங்காவலராகவும் அவர் பணியாற்றி இருக்கின்றார் நீதன் ஷாம். தமிழ் மரபு திங்கள் குழு என்கின்ற ஒரு குழுவை உருவாக்கி இன்றைக்கு தமிழ் மரபு திங்கள் இந்த அளவு தூரம் வளர்ந்திருப்பதற்கு காரணமானவர்களில் இவரும் ஒருவர். அடுத்து கவிஞர் ஜெயா இன்பநாயகம் அவர்கள், புரவலரும் கூட. அடுத்து கணையாழி கனடா சிறப்பிதழின் முகப்பை அலங்கரித்த ஓவியத்துக்கு சொந்தக்காரர், இன்று வெளியே நடந்து கொண்டிருக்கின்ற ஓவிய கண்காட்சியில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஓவியங்களுக்கு சொந்தக்காரர் கருணா வின்சென்ட். கணையாழியில் அவருடைய ஓவியம் கணையாழி முகப்பை அலங்கரிப்பது இது இரண்டாவது தடவை. இரண்டு கனடா சிறப்பிதழ்களுக்கும் இவர்தான் ஓவியம் வரைந்திருக்கின்றார். சரி, இன்னும் ஒரு முக்கியமானவரை இப்போது நாங்கள் அழைக்க வேண்டும். மார்க்கம் நகர சபையில் தமிழ் மரபு திங்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட மூல காரணமாக இருந்தவர். அதற்கு முன்பே 2009 ஏப்ரலில் மார்க்கம் நகர சபையில் ஈழத்தில் நடந்து கொண்டிருப்பது இனப்படுகொலை என்ற தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு மூல காரணமாக இருந்தவர். இன்றைக்கு இந்த நிகழ்வுகள் இவ்வளவு தூரம் நடைபெறுவதற்கு தன்னாலான வழியில் பல வகைகளிலும் முதுகெலும்பாக இருந்து உழைத்துக் கொண்டிருப்பவர் மார்க்கம் மாநகர சபையின் 7ஆம் வட்டார உறுப்பினர் திரு லோகன் கணபதி அவர்கள். இவர் இல்லை என்றால் பல நிகழ்வுகள் இங்கு சாத்தியமில்லை என்பதை இந்த இடத்தில் நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
அனைவருக்கும் நன்றி. நன்றி கார்த்திகா பார்த்திபன். இன்னும் இருவர் இங்கு அவையில் இருக்கின்றார்கள். நீங்கள் இருவரும் தயை கூர்ந்து முன்வர வேண்டும். நடன ஆசிரியை மதிப்புக்குரிய வசந்தா டேனியல் அவர்கள். இவருடைய செவ்வி ஒன்றும் இந்த சிறப்பிதழில் வெளியாகி இருக்கின்றது.
இங்க பாருங்க ப்ளீஸ், அதில் க்ளோஸ் பாருங்க.
இன்னும் ஒருவர் இங்கு இருக்கின்றார், நடன ஆசிரியர் திருமதி நிரோதினி பரராஜ் சிங்கம் அவர்கள். சரி, நன்றி. தொடர்ந்து உரைகளுக்குள் செல்ல இருக்கின்றோம்.